தடயம் செய்திகள் வாசிப்பவர் ரிக்ஷிகா ஜெகநாத். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. வெளியானது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை அறிவிப்பு. தமிழர் ஒருவருக்கு உலகளவில் கிடைத்துள்ள கௌரவம். கனடாவில் புகலிடம் கோரியுள்ள பாகிஸ்தான் விமானிகள். தற்போது விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கிரீன் கார்டு திட்டத்தை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இடைநிறுத்தியுள்ளார். அண்மையில் பிரவுன் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அமெரிக்க குடியுரிமையை வழங்கும் இந்த குடிவரவு சேவை திட்டத்தை நிறுத்துமாறு ஜனாதிபதி ட்ரம்ப் அந்நாட்டு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த விசா திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதுமிருந்து ஐம்பதாயிரம் பேர் சட்டப்பூர்வமாக அமெரிக்காவிற்குள் நுழைய முடியும். அந்த வகையில் இந்த ஆண்டும் கிரீன் கார்டு திட்டத்திற்காக சுமார் இருபது மில்லியன் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை முன்னெச்சரிக்கை வெளியாகியுள்ளது. கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. தற்காலிக பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கை தமிழரான ஜெரால்ட் ஆண்டனி ராசரத்தினத்திற்கு காலநிலை தூதுவர் விருதினை the National Trust of Ireland அமைப்பு அண்மையில் வழங்கியுள்ளது. வணிக நிர்வாகம் மற்றும் இணையவழி சந்தைப்படுத்தல் துறையில் முதுமானி பட்டதாரியான ஜெரால்ட் ஆண்டனியின் காலநிலை மாற்றம் மற்றும் காலநிலை நீதி தொடர்பான பணிகளை அங்கீகரித்து இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இவர் Turning Poultry Waste into Rural Wealth மற்றும் Local Voices Drive Circular Transformation தொடர்பான ஆய்வுக் கட்டுரைகளையும் எழுதி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவுக்கு சென்ற பாகிஸ்தான் விமானத்தின் பணியாளர்கள் அனைவரும் மாயமாகியுள்ளதாகவும் அவர்கள் கனடாவில் புகலிடம் கோரியுள்ளதாகவும் சமூக ஊடகங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. அந்த விமானத்தின் விமானிகள் உட்பட அனைத்து விமான பணியாளர்களும் கனடா அதிகாரிகளிடம் சரணடைந்ததாகவும் கனடாவில் புகலிடம் கோரியுள்ளதாகவும் சமூக ஊடகமான எக்ஸில் ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானிலிருந்து கனடா சென்ற விமானம் ஒன்று கனடாவின் டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்ததாகவும் அதைத் தொடர்ந்து அந்த விமானத்தில் பணிபுரிந்த பணியாளர்கள் அனைவரும் மாயமானதாகவும் சமூக ஊடகங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. இதன் காரணமாக கனடா சென்ற பாகிஸ்தான் விமானத்தை பாகிஸ்தானுக்கு திருப்பி கொண்டு வருவதற்காக புதிதாக விமானிகள் கனடாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் பாகிஸ்தானிலிருந்து கனடாவுக்கு இனி நேரடி விமான சேவை கிடையாது என்றும் அச்செய்தி கூறுகின்றது. ஆனால் பாகிஸ்தான் விமான பணியாளர்கள் குறித்த இந்த செய்தியை உறுதி செய்ய இயலவில்லை என கனடா எல்லை பாதுகாப்பு ஏஜென்சி செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் பாகிஸ்தானுக்கும் கனடாவுக்கும் இடையில் பாகிஸ்தான் சர்வதேச விமான நிறுவன விமானம் ஒன்று வாரத்துக்கு ஒருமுறை இயங்குவதை பியர்சன் சர்வதேச விமான நிலைய இணையதளமும் உறுதி செய்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் டொரண்டோ வந்தடைந்த பாகிஸ்தான் சர்வதேச விமான பணியாளர்கள் சுமார் எட்டு பேர் மாயமாகியுள்ளனர். அவர்களில் இரண்டு பேர் கனடாவில் புகலிடம் கோரியுள்ளதாக புலம்பெயர்தல் சட்டத்தரணி ஒருவர் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.